ஆனா ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கம் என்பது போல அதிமுகவுடைய பல எம்எல்ஏக்கள் உருவாவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டை ஒழிச்சிருக்காங்க இல்லாட்டா அதிமுக இவ்வளவு எம்எல்ஏ கிடைச்சிருக்காங்க இது கட்சி எங்க அந்தஸ்து இழந்திருப்பாங்க அதனுடைய வெளிப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தெளிவாக தெரிஞ்சிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு பாருங்க அதிமுக வாக்கு பாருங்க அப்படி இருக்கும் பொழுது அரசியல் தெரிந்த யாருக்குமே தெரியும் அதிமுக வாங்கியிருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எத்தனை எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் கொடுத்தாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் அதனால் வாக்கு சதவீதம் மூணு வருஷத்துக்கு அப்படியே மாறிடுமா அவங்களுக்கு தெரியும் அதனால் இன்றைக்கி அதிமுக தன்னுடைய நிலைமையை பார்த்து அவர்கள் பரிதாபப்பட்டு வேண்டும் குறிப்பாக இது போன்ற தலைவர்கள் அவங்க எங்கே இருக்கிறாங்க அவர்கள் மேலே வருவதை பற்றி யோசிக்க வேண்டுமோ தவிர நாளையிலிருந்து இரவு வரை பாஜக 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 என்று சொல்வது மட்டும்தான் அவருடைய வேலையாக இருப்பதாக நான் பார்க்கிறேன் ஊழல் எந்த ஆட்சி அதிகமாக தமிழ்நாடு நான் தொடர்ந்து சொல்வது தமிழ்நாடு என்பது ஊழல் நிறைந்த ஒரு மாநிலமாக மாறி தொடர்ந்து காமராஜர் ஐயாவுடைய காலத்துக்கு பிறகு எல்லா இடத்துலையும் ஊழல் எட்டி பார்த்துருச்சு அதனால் தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம் திராவிட கட்சிகள் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி வரும்பொழுது மட்டும்தான் ஊழலை ஒழிக்க முடியும் அதற்கு முத்தாய்ப்பாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணி நீங்கள் பார்த்துருக்கீங்க அதனால தான் நம்ம கூட்டாட்சின்னு சொல்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணியே இந்த ஊழலை ஒழிக்கணும் திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு மாற்று அரசியலை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்று தான் அந்த என்டிஏ கூட்டணியை தமிழகத்தில் உருவாச்சு அது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அது வரைக்கும் என்ன வேணாலும் பேசிக்கலாம் அதிமுகவுனுடைய சக்தி உங்களுக்கும் தெரியும் எனக்கு தெரியும் பாக்கு சதவீதம் மூலமாக வெளிப்பட்டு அந்த இயலாமையை ஆற்றாமையை பொறாமையை இது போன்ற பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் செல்லூர் ராஜா அவர்கள் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் எல்லாரும் காலையிலிருந்து நைட் வரைக்கும் இதே பண்ணிவிட்டு நன்றி எனக்கு